விரைவுச் செய்திகளை தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். தூத்துக்குடியின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் Sterlite ஆலையை திறப்பது குறித்து ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் பாண்டியராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். அதே நேரத்தில் Sterlite ஆலை தற்போதைக்கு திறக்கப்பட மாட்டாது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி கூறியுள்ளார்.
எது தர்மம்னு பட்டதோ அதை செஞ்சோம். அந்த டயத்தில் அந்த ஃபேக்டரியை மூடினோம். ஓகே, மூடினதுக்கு அடிப்படை காரணம் இந்த இன்னைக்கு என்ஜிடி சொல்லக்கூடிய அந்த 25 வயலேஷன்ஸ், அந்த 25 வயலேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவை ஏற்று அந்த ஃபேக்டரியை செயல்பட கட்டுப்பாடுகளுடன் செயல்பட அனுமதிக்கிறதா இல்லை வந்து கிரவுண்ட் லெவலில் என்ன ரியாலிட்டின்னு அரசாங்கம் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். தங்கமணி அவர்கள் தெளிவாக சொன்னது, ஸ்டெர்லைட்டை உள்ளே கொண்டு வந்தது திமுக, அதை மூடினது அதிமுக. இன்னைக்கு தேதிக்கு வந்து இவ்வளவு பொருளாதார தாக்கம் இருக்குது, 40% இன்னைக்கு போர்ட்ரஸில் வேலை குறைஞ்சிருக்கு, 1 லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் உண்மை இருந்ததுன்னா ஏன் வந்து மறுபடியும் அதை ரீகன்சிடர் பண்ணக்கூடாது? அது வந்து அரசாங்கம் வந்து அரசாங்கத்து கையில் தானே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாலிசி அப்படின்னு எடுத்து கொண்டு போகிறோம். இப்போ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல இருக்கிற மக்களே இப்போ 1.5 லட்சம் அது உண்மையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் ஒரு உண்மையாக இருந்ததுன்னா ஏன் அணுகக்கூடாது? என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஓப்பன் மைண்டோட தான் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுகள் முதல்வர் அவர்கள் இதில் எடுப்பாங்க. பல விஷயங்களையும் ஆய்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். எந்த நேரத்தில் எப்பயுமே மக்கள் சார்ந்து முடிவு தான் முதல்வர் அவர்கள் எடுப்பார். அதனால என்ன நல்ல முடிவுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Sterlite சம்மந்தமாக இப்போதைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் கோ அப்படியே மெயின்டைன் ஆகுது. நான் ஏற்கனவே சொன்ன போல் கவர்மெண்ட்னுடைய முடிவு ஆல்ரெடி அப்பீல் பண்ணலாமான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணிட்டு அது லிஸ்டிங் கூட ஆயிடுச்சு. ஸோ அதோடைய ஃபர்தர் ஹியரிங் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் மற்ற பார்ட்டிஸ்க்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க, இந்த மாதிரி லிஸ்ட் ஆயிடுச்சு, நீங்கள் இதுக்கான பதில் கொடுக்கலாம்னு சொல்லி. ஸோ இதோடைய ஹீரிங் நெக்ஸ்ட் ஹீரிங் வரும்போது நம்ம ஆர்குமெண்ட்ஸ் கண்டினியூ ஆகும். ஸோ அப்போ வரை இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம்.